தேவகோட்டை பழைய சருகணி ரோடு ஸ்ரீ சிங்கமுககாளிகா பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில் 26ஆம் ஆண்டு சித்திரை பூச்செரிதல் உற்சவ விழா. நாள் ஏப்ரல் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை. நிகழ்ச்சி நிரல்: சித்திரை மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, நேரம் காலை 9 மணிக்கு கணபதி ஹோமம், அபிஷேகம், தீபாராதனை, காப்பு கட்டுதல், கரகம் எடுத்தல், அபிஷேகம், தீபாராதனை. 16ஆம் தேதி புதன்கிழமை இரவு 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள் அபிஷேகம், தீபாராதனை. 17ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள் அபிஷேகம், தீபாராதனை. 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 10:30 மணி அபிஷேகம், தீபாராதனை, பூச்செரிதல் விழா. 19ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 6 மணிக்கு மேல் 7 மணிக்கு அபிஷேகம், தீபாராதனை. 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 6 மணிக்கு மேல் காலை 7 மணிக்கு அபிஷேகம், தீபாராதனை, அம்மன் திருவீதி உலா நடைபெறும். 21ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 6 மணிக்கு மேல் காலை 7 மணிக்குள் அபிஷேகம், தீபாராதனை, அம்மன் திருவீதி உலா நடைபெறும். 21ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று இரவு 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள் அபிஷேகம், தீபாராதனை, நவசக்தி அர்ச்சனை நடைபெறும். 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 9 மணிக்கு, காலை 10 மணிக்கு, காலை 10:30 மணிக்கு அபிஷேகம், தீபாராதனை, பூ போடுதல், பால்குடம் எடுப்பவர்களுக்கு காப்பு, பால்குடம், பூக்குழி இறங்கும் விழா நடைபெறும். குறிப்பு: பால்குடம் எடுக்கும் பக்தர்கள் ஆலயத்தில் தொடர்பு கொள்ளவும். இப்படிக்கு பரம்பரை ட்ரஸ்ட், தேவகோட்டை, பெரி மு. சுப்பிரமணியன் ஆசாரி அண்ட் சன்ஸ். அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக.
சிலுக்க சிலுக்க வராளே என் காளியம்மா, சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. ஆத்தா சிலுக்க காளியம்மா சிலுக்க, ஆத்தா சில்லுக்க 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 சிலுக்க, ஆத்தா சில்லுக்க சிலுக்க வராளே என் காளியம்மா, சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே என் காளியம்மா, பம்பரமா சுத்தி வராளே. ஆத்தா மஞ்சள் அழகியம்மா, மைய கண்ணு காரியம்மா.